அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது கார்த்திகை மாதம் சங்கடஹர சதுர்த்தி என்று என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் தடங்களோ அல்லது தாமதமோ ஏற்பட்டால் அதை போக்குவதற்காக அவரை நினைத்து வழிபட உடனே அந்த காரியத்தில் வெற்றியை விநாயகப் பெருமான் தருவார் என்பது இந்த சங்கடஹர சதுர்த்தியின் சிறப்பு. விநாயகரை சிறப்பாக பூஜிக்கும் நாள்தான் ஆவணி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தி என்றும் நான்காம் நாள் ஆகும். அதற்கு விநாயகர் சதுர்த்தி என்றும் பெயராகும். ஒவ்வொரு மாதம் சதுர்த்தி திதி வந்தாலும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி ஆவணி மாத சதுர்த்தி திதிக்கு இணையானதாகும். குறிப்பாக நீங்கள் வீட்டில் இருப்பவர்கள் விரதத்தை கண்டிப்பாக தொடங்க வேண்டும். கார்த்திகை மாதம் தேய்பிறை பிரதமை முதல் மார்கழி மாதம் வளர்பிறை சஷ்டி வரை இருபத்தொரு நாட்களும் விநாயகர் விரதம் கொண்டாடுவார்கள். விநாயகர் சதுர்த்தி விரதத்தை நாற்பத்தைந்து நாட்கள் அனுசரிக்க வேண்டும். தினமும் காலையில் எழுந்து நீராடிய பின்பு பூஜை செய்ய வேண்டும். பூஜைக்குரிய பொருட்கள் நல்லெண்ணெய், பசும்பால், பன்னீர், தயிர், விபூதி, சந்தனம், குங்குமம், பூ முதலியவனாகும். முதலில் கன்றுக்குட்டி சாணத்தால் பிள்ளையார் ஒன்று செய்து கொள்ள வேண்டும். இந்த பூஜை ஆரம்பிக்கும் அன்று செய்யக்கூடாது. இது ஒரு பிள்ளையாரைத்தான் நாற்பத்தைந்து தினங்களும் பூஜை செய்ய வேண்டும். எனவே பத்திரமாக கையாள வேண்டும். குளித்து முடித்துவிட்டு சுத்தமான உடை உடுத்தி விளக்கேற்றி வைத்து பிள்ளையாரை ஒரு சிறு மேடையில் வைக்க வேண்டும். பிறகு அபிஷேகத்தை தொடங்கலாம். முதலில் நல்லெண்ணெய் அபிஷேகம் முறைப்படி செய்தால் வேண்டும். பிறகு பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், பழச்சாறு அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம் எல்லாம் செய்து முடித்து பிள்ளையாருக்கு சந்தனம், குங்குமம் முதலியவற்றால் பொட்டிட்டு பூ சூட்ட வேண்டும். தேங்காயை உடைத்து வைத்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். எளிமையான முறையில் அமைய வேண்டும் என்று நினைத்தால் வாழைப்பழம், சர்க்கரை முதலியவற்றை நைவேத்தியத்திற்கு பயன்படுத்தலாம். பிறகு தீபாராதனை செய்ய வேண்டும். விநாயகர் கவசம், விநாயகர் துதி பாடல்கள் முதலியவற்றை பாராயணம் செய்தல் வேண்டும். பாராயணத்தை முடித்த பின் மறுபடியும் கற்பூர ஆர்த்தி செய்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். காரியத்தில் தடங்களோ தாமதமோ ஏற்பட்டால் அதனை நிவர்த்தி செய்வதற்காக பரம்பொருள் விநாயகப் பெருமானை வழிபட உடனே அந்த காரியத்தில் விநாயகர் வெற்றியை நல்குவார்.
இது மட்டுமல்ல, விநாயகருக்குள் சகல சக்திகளும் அடங்கும். ஆதலால் சதுர்த்தி என்று, அதாவது சங்கடகர சதுர்த்தி என்று இவ்வாறு செய்வதன் மூலம் அனைத்தும் வெற்றியாகும். அவர் சகல சௌபாக்கியங்களையும் தருவதுடன் முக்தியையும் அருள்வார் என்பது ஐதீகமாகும். குறிப்பாக எந்த ஒரு காரியத்திலும், முக்கியமாக எந்த ஒரு காரியத்திலும் பரம்பொருள் விநாயகரை நினைத்து சதுர்த்தி விரதம் மிக மிக எளிமையான விரதமாக இருந்தாலும் அது மிகவும் சக்தி வாய்ந்த விரதமாகும். அதனால் அதனை கடைபிடிக்க வேண்டும். வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்றிய காரியங்கள் கைகூட வேண்டும் என்கின்றவர்கள் தொடர்ந்து சதுர்த்தி விரதம் தொடர்ந்து கடைபிடிப்பது சிறப்பம்சமாகும். தேய்பிறையில் வரும் சங்கடகர சதுர்த்தி மட்டுமின்றி வளர்பிறையில் வரும் சதுர்த்தியிலும் விரதம் இருக்கலாம். அதுவும் கூடுதல் சிறப்பம்சமாகும். ஆகையால் தேய்பிறை சதுர்த்தியானது சங்கடகர சதுர்த்தி என கூறப்படுகிறது. குறிப்பாக சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்க தூங்குபவர்கள் ஆவணி மாதத்தில் வரும் விநாயகர் சதுர்த்தியில் துவங்கி தொடர்ந்து வருடம் முழுவதும் சதுர்த்தி விரதம் இருக்க வேண்டும். இந்த தினத்தில் விநாயகரை குறிப்பிட்ட முறையில் வழிபட்டால் அருள் கிடைக்கும் என தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். திதிகளில் நான்காவது திதியாக வருவது சதுர்த்தி. முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்கு உரியதாகும். அதிலும் கார்த்திகை மாதத்தில் வரும் சதுர்த்தி மிக மிக விசேஷமானதாகும். குறிப்பாக இந்த சதுர்த்தி திதி மாபெரும் சிறப்பு வாய்ந்தது, சக்தி வாய்ந்ததாகும். இந்த நாளில் விரதம் இருந்து விநாயகர் வழிபாடு செய்வது மிக சிறப்பு. விநாயகரை வேண்டி மேற்கொள்ள வேண்டிய சதுர்த்தி விரதம் மிகவும் எளிமையானது. யார் கூப்பிட்டாலும் உடனே ஓடோடி வருபவர், அருள் புரிபவர் பரம்பொருள் பிள்ளையார் அவர்கள். அதனால்தான் அவர் எல்லோருக்கும் பொதுவாகவும் யாரும் சுலபமாக பூஜிக்கும் வகையிலும் அமர்ந்திருக்கிறார். தன் அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே சாலையோரம், குளக்கரை, ஆற்றங்கரைகளை, மரத்தடி என எல்லா இடங்களிலும் அவர் ஆசிர்வாதத்தை தருகிறார். அச்சாவத்தரமான காட்சியையும் தருகிறார். முக்கியமாக கலியுகத்தின் கடவுள்கள் எல்லாம் சிலைகளாக கோவிலில் தரிசனம் தருவதுதான் அர்ச்சராவரதம். அதாவது பக்தர்கள் அர்ச்சனை செய்து மகிழத்தக்க வகையில் கடவுள்கள் சிலை ரூபமாக விளங்குவதுதான் அர்ச்சாவதாரம். இப்படி அர்ச்சாவதாரமாக அமர்ந்திருக்கும் விநாயகர் பெருமானை மஞ்சள், சந்தனம், பசுஞ்சாணம் என எந்த பொருளில் வேணாலும் வைத்து வழிபட நல்ல பலன் கிடைக்கும். முக்கியமாக அதில் எழுந்தருளி அருள் செய்வார். அதே போல எந்த பூ என்ன நைவேத்தியம் படைத்து வழிபட்டாலும் அதனை ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் அருளக்கூடியவர். பூக்கள் எதுவுமே இல்லை என்றாலும் விநாயகருக்கு மிகவும் பிரியமான அருகம்புல் கொண்டு மனதார வழிபட்டால் அளவில்லாத நற்பலன்களை அருள்வார் இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில். விநாயகர் அதாவது விநாயகர் விரதத்தை பார்வதியே மேற்கொண்டிருக்கிறார்கள் என புராணங்கள் கூறுகின்றன. தன் கணவர் சிவபெருமானை அவமதித்து யாகம் இயற்றினான் தகப்பனான தட்சன். இந்த அவமதியாருக்கு நியாயம் கேட்க போனால் பார்வதி தேவி என்ற தாட்சியாயினியாக. ஆனால் தாட்ச அதாவது தட்சனோ அகம்பாவத்தின் உச்சத்தில் இருந்தான். தன் மருமகனை அவமானப்படுத்தியது போதாதென்று மகளையும் கேலி பேசினான். இந்த அவமானத்தை பொறுத்து கொள்ள முடியாமல் தாட்சாயினியாள் உடனே தந்தையார் வளர்த்த வைகுண்டத்தில், அதாவது தந்தையார் வளர்த்து கொண்டிருந்த அந்த வைத்திருந்த யாக குண்டத்தில் அப்படியே பாய்ந்து விட்டார்கள். அப்படி தன்னை மாய்த்து கொண்ட அவள் பின்னாளில் பரத்வாஜருக்கு மகளாக பிறந்து பார்வதி என்ற பெயரோடு வளர்ந்து வந்தார்கள். சிறு வயதிலிருந்தே கைலாயநாதன் தான் தன்னுடைய கணவன் என்று தீர்மானத்தோடு வளர்ந்து வந்தார்கள். அப்படி அவளுடைய எண்ணம் பலிக்க வேண்டுமென்றால் அவள் பரமருள் விநாயகப் பெருமானை நினைத்து சதுர்த்தி விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என தந்தையார் பர்வாதராஜர் அவருக்கு யோஜனை சொன்னார். அந்த அறிவுரைப்படி மண்ணால் விநாயகர் சிலையை உருவாக்கினாள் பார்வதி தேவி. கூடவே தங்கத்தாலும் ஒரு உருவம் தயாரித்து இரண்டையும் பொன்னாலான ஒரு கும்பத்துக்கு பக்கத்தில் வைத்தார்கள். அந்த விக்கிரகங்களுக்கு ஆகம விதிப்படி உரிய பூஜைகள் செய்தார்கள். ஆவணி மாத அமாவாசைக்கு அடுத்த சதுர்த்தி நாள் இப்படி பூஜையை ஆரம்பித்து பௌர்ணமிக்கு அடுத்து சதுர்த்தி நாள் வரை தினமும் பூஜை செய்து மேற்கொண்டார்கள். அதற்கு பிறகு மண் பிள்ளையாரை மேலதாளத்தோடு ஊர்வலமாய் எடுத்து கொண்டு போய் நதியிலே இறக்கிவிட்டார்கள். அந்த பதினைந்து நாட்களும் நியம நிஷ்டைகளை மீறாமல் அவள் விரதம் இருந்தார்கள். விரத பலனாக தான் ஆசைப்பட்டது போலவே கைலாயநாதனை கைப்பிடித்தார்கள். விநாயகர் ஆதி பரம்பொருள், எல்லோருக்கும் மூத்தவர் அவர். பிரம்மா, விஷ்ணு, சிவன் எல்லோரையும் உருவாக்கியவர் அவர்தான். அவர் சாதிக்க வேண்டியது நிறைய இருந்ததால் பலவித அவதாரங்களை அவர் எடுத்தார்கள். அந்த மரியாதையான ஒரு அவதாரம்தான் சிவனுடைய மகனாக அவர் தோன்றியது. அவர் அற்புதமான புள்ளையும் ஏற்றுக்கொள்கிறார். காட்டுப்பூவான எருக்கம் பூ கூட அவர் கருணை உள்ளத்தோடு ஏற்றுக்கொண்டு செயல்படுகிறார். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.